நம்ம கிறிஸ்துவ பாடல்கள்ல சூசையப்பருக்கு நிறைய பாட்டு இருக்கா, மாதாவுக்கு நிறைய பாட்டு இருக்கா? எனக்கு தெரிஞ்சு சூசையப்பருக்கு ஒரே ஒரு பாட்டு தான். எங்கள் காவலாம் சூசை தந்தையின் மங்களங்கள் சொல்லி சொல்லி என்றும் பாடுவோம். இதை தவிர சூசையப்பருக்கு வேற பாட்டே இல்லை. ஒரு ஃபாதர் ஆரோக்கியம்னு ஒரு ஃபாதர் திருச்சி டயசிஸில் இருந்தார். அவர் ஒரு கர்நாடக சங்கீதத்தில் சூசையப்பருக்கு ஒரு பாட்டு போட்டிருப்பார், திருக்குடும்ப தாதாவேன்னு ஒரு பாட்டு. இது ரெண்டை தவிர சூசையப்பருக்கு பாட்டே கிடையாது. ஆனால் மாதாவுக்கு எம்புட்டு பாட்டு தெரியுமா? நான் சின்ன பிள்ளையிலேருந்து எம்புட்டு மாதா பாட்டு. மாதாவே சரணம் உந்தன் பாதாரம் புவி காதாரம் கன்னி மாதாவே சரணம். மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். அலையொளிர் அருணனை அணிந்திடுமா மணிமுடி மாமரினி. அலைக்கடலின் ஓசையிலே அன்பு மொழி கேட்குதம்மா, அன்னை அவள் ஆலயத்தில் அருள் நிறைந்து காணுதம்மா. அன்னையே ஆரோக்கிய அன்னையே அழகுள்ளவே.